இலங்கை தமிழர்களிடம் வந்து நீங்க ஒரு மரபு சார்ந்த விவசாயத்தை பற்றி கேட்டா எதுவுமே சொல்ல தெரியாது. இல்ல ஒரு மரபு சார்ந்த கல்வியை பற்றி கேட்டா அதுக்கு தெரியாது. சோறும் கறியும் கொஞ்சம் வித்தியாசம் தமிழ்நாட்டுல இருந்து புட்டு சார்ந்து சாப்பிடுவார்கள். இலங்கை தமிழர்களை பொறுத்தவரைக்கும் முருக வழிபாடு தான் முதல் வழிபாடு. முருக வழிபாடு வந்து அப்படி அந்த பாரம்பரியம் மாறாமல் யாழ்ப்பாணத்துல இப்ப மலேசியால இருக்கிற அதே ஸ்டைல்லே தான் வந்து யாழ்ப்பாணத்திலையும் இருக்குது. சினிமா சம்பந்தமாக அடிமைப்பட தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் வந்து விஜய் அஜித்துக்கெல்லாம் வந்து இங்க எந்த ஒரு ஃபேன்ஸ் கிளப்புமே இருக்காது. ஆனால் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ஆரம்பிக்கிறார்கள்.
டைம்ஸ் வித் தமிழன் நிகழ்ச்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இலங்கையிலிருந்து திரு யாழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமயங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கடவுள் நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கடவுளுக்கு எதிராக பேசினாலும் அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாடு எந்த மாதிரி இருக்கும்? அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எந்த வழிபாட்டை வந்து தொடர்ந்து இன்றும் பாதுகாத்துட்டு வந்துருக்காங்க?
அது முருக வழிபாடு தான். இலங்கை தமிழர்களோட முழுமையான இதே வந்து முருக வழிபாடு தான். முருக வழிபாடு வந்து அப்படி அந்த பாரம்பரியம் மாறாமல் யாழ்ப்பாணத்துல இப்ப மலேசியால இருக்கிற அதே ஸ்டைல்லே தான் வந்து யாழ்ப்பாணத்திலையும் இருக்குது. அதை விட இன்னும் பழைய சடங்குகள் வந்து இன்னுமே அந்த காவடி சரி, தீ மிதிக்கிறோன்னு சொல்லி எல்லாமே அதே மாதிரியே வைத்துக் கொள்கிறார்கள். அதை விட கொஞ்சம் பிள்ளையாருக்குரிய இதுவும் பிள்ளையார் கோயிலுக்குரிய சில விடயங்களும் வந்திருக்கிறது. அதை விட உண்மையில அடிப்படையா இலங்கையில வந்து அதிகமா இருக்கிற பழைய கோயில்கள் சரி, அதிகமான கோயில்களே வந்து முருகன் கோயில்கள் தான். தமிழர்கள் வந்து கவனமாக அதை வைத்துக் கொள்வதற்கு காரணம் என்னன்னு சொல்லினா, பரம்பரையாக அதுதான் வந்து ஒன்று இருக்குது. முருக வழிபாடு தான் வந்து இலங்கை தமிழர்களை பொறுத்தவரைக்கும் முருக வழிபாடு தான் முதல் வழிபாடு. அது தனியா அந்த முருக வழிபாடுன்றது வந்து வெறும் வழிபாடுன்றதை தாண்டி அது சமூக வாழ்வியலையும் பின்னி பிணைந்திருக்குது. இப்ப உதாரணமா சொன்னா முருக வழிபாடோட நெல் வயலையும் அதை தொடர்படுத்திக் கொள்வார்கள். அதே வேளை வந்து மிச்சமா இருக்கிற வீரமான விளையாட்டுகள் சரி, உடம்புக்குரிய எல்லாத்தையும் இந்த வீரத்தையும் வந்து முருகனோடையே கண்டி கொள்வார்கள். அப்ப அந்த எல்லாமே அங்க அந்த அந்த சமூக வாழ்வியல்ல வர்றபடினால அந்த முருக வழிபாடு வந்து எங்களோட வாழ்க்கையில உண்மையில பின்னி பிணைந்துதான் இருக்குது. கதிர்காமத்தில இருந்து இங்க சன்னதி, நல்லூர் எல்லாமே வந்து முருகன் கோயில்கள் தான்.
முக்கியமான கோயில்கள் வந்து இந்த மூன்று கோயில்கள் தானா?
இந்த மூணு தான் உண்மையில பெரிய கோயில்கள். அதோட ரெண்டு கோயில் இருக்குது. திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம் வந்து சம்பந்தர் அப்பரால வந்து பாடல் பெற்ற திருத்தலங்கள். இந்த இவதான் வந்து பெரிய கோயில்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயம், அந்த கிராமங்கிறத நோக்கி எல்லாருமே பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் தான் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது இலங்கையில குறையிறதுக்கான காரணம் என்ன?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது வரலாறு பயங்கர அதிகம். ஒரு 5000 6000 வருஷம் தாண்டின வரலாறு தமிழ்நாட்டுல இருக்குது. அப்ப அவர்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மரபுகள், பண்பாடுகள் எல்லாம் வந்து ஏதோ ஒரு முறையில கடத்தப்பட்டு கொண்டுதான் வருது. இன்றைய காலகட்டம் வரைக்குமே கடத்தப்பட்டு தான் வந்திருக்கிறது. அப்ப அப்படி இருக்கிறபடினாலதான் என்ன இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, ஆனா தொடர்ந்து அது பேசுறதுக்குரிய ஆட்கள் இருக்கினும், அதே மாதிரி அதை விளங்கி கொள்றதுக்குரிய மக்களும் வந்து இருக்கிறபடினால அதுக்குரிய அந்த சரியான திசையில வந்து அந்த தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பிட்ட சதவீதமா இருந்தாலும் பரவாயில்லை, போய்கொண்டான் இருக்கிறார்கள். ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து, இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு கருத்தியல் அல்ல ஒரு மரபு சார்ந்த எதுவுமே வந்து கையில இல்லை. உதாரணமா சொன்னா இலங்கை தமிழர்களிடம் வந்து நீங்க ஒரு மரபு சார்ந்த விவசாயத்தை பற்றி கேட்டா எதுவுமே சொல்ல தெரியாது. இல்ல ஒரு மரபு சார்ந்த கல்வியை பற்றி கேட்டா அதுக்கு தெரியாது. மரபு சார்ந்த எந்த ஒரு விடயமே உண்மையில தெரியாது. நாங்க நினைக்கிறோம், அதாவது நாங்க வந்து இலங்கை தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே ரெண்டுக்கு தான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இங்கிலீஷ் ரெண்டுன்னு சொன்னா இங்கிலீஷ் தான் படிப்பாரு. நாளைக்கு சைனீஸ்ல ஜெர்மன் ரெண்டு ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா அதை படிக்கிறதெல்லாம் ஆர்வத்தை செலுத்துவார்கள். அப்ப ஏன் என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, தொடர்ச்சியாக வர்ற அந்த மரபை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல வரலாற்றுல வந்து தொலைத்து விட்டார்கள், அதுல இருந்து வழி தவறிட்டார்கள். ஆனபடினால இதை வந்து என்ன ரெண்ட் பொருளாதாரமும் எங்க கூட வரும் என்று பார்த்து அதுக்குரிய மாதிரி தான் போய்கொள்வார்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ஆங்கிலம் படிக்கணும், இந்தி படிக்கணும், வேறு ஒரு மொழியை கற்றுக்கிட்டு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்னு நீங்க அங்கேருந்து பார்க்கும் போது தெரியுது உங்களுக்கு?
நாங்க தமிழ்நாட்டை வந்து ஒரு பெரிய ஒரு எங்களோட தாய் நிலம் என்று தான் பார்க்கிறோம். அதை நாங்க இலங்கைன்ற ஒரு சிறிய ஒரு தீவு அப்படின்னாலும் அது ஏதோ ஒரு காலத்துல பிரிஞ்சுதான் வந்திருக்கணும் கட்டாயம். அப்ப நாங்க அதை எங்கன்ற ஒரு தாய் நிலமா தான் அதை நாங்க தமிழ்நாட்டை பார்த்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சொல்லினா மொத்த இந்தியாவையும் அப்படித்தான் பார்க்கிறோம். அப்ப அப்படி பார்க்க தமிழ்நாடு வந்து எங்களோட உழவு தூரம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கிற எல்லாத்துக்குமே வந்து தன்னிறைவா தான் இருக்குது. நாங்கள் நிறைய விஷயம் படிக்கிறது தான் நம்மகிட்ட இருக்குது. அவர்கிட்ட குறை சொல்ற அளவுக்கு வந்து உண்மையில எதுவும் வந்து இல்லை. அதை தான் ஏன்னு சொன்னா நாங்கள் எங்களோட வந்து ஒப்பிட்டு தான் பார்த்துக் கொள்வோம். எங்கிட்ட எல்லாமே வந்து சரியா கீழே இருக்கேங்க. நாங்கள் வந்து இன்னொரு ஆக்களை வந்து குறை சொல்லியோ எந்த ஒரு எதுவும் நடக்க போறது இல்லை. இருக்கிற விடயங்களை வந்து திருத்திக் கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் இருக்குது இல்லைன்னு சொல்லல. இப்ப தமிழ்நாட்டுக்குரிய பலவீனங்கள் இருக்குது, அதை திருத்திக் கொள்றதுக்குரிய அந்த திறமையும் இதுவும் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்குது. அது காலப்போக்குல வந்து தொடர்ச்சியாக அதை தகவமைத்துக் கொள்வார்கள். மற்றபடி பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள் நாங்க மட்டும் இல்லை, மொத்த உலகமுமே வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு தன்னிறைவோடையும் சரியான பாசிட்டிவா தான் வந்து தமிழ்நாடு இன்று வரைக்குமே இருக்குது. எங்களுக்கு வேணும்னு சொன்னா மீடியாக்கள் இதுல வந்து நெகட்டிவான செய்திகளை பார்க்கறத வச்சு கொண்டு மட்டும் கணிச்சு சொல்ல முடியாது. அதை தாண்டி போதுமான பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய வந்து இருக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மரபு சார்ந்து போக வேண்டும் அப்படிங்கிறத வந்து அரசியல் தலைவர்களோ இயக்கங்களோ தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் மொழிக்காக இயக்கங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இயற்கைக்காக தமிழ்நாட்டில் வந்து அரசியல் தலைவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்கள் அரசியல் இயக்கங்கள் இந்த மாதிரியான பரப்புரையை மேற்கொள்றது இல்லையா, குறைவா இருக்கா?
இல்ல, குறைவுன்னு சொல்ல முடியாத, ஒன்றுமே இல்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்குரிய அந்த அறிவும் இதுவும் வந்து இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இதெல்லாம் முன்னெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதை விளங்கிக் கொள்றதுக்கு மக்கள்கிட்ட விளங்கிக் கொள்ற சக்தி இருக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, தமிழர்கள்ட்ட. அதே போல அதை சொல்றதுக்குரிய தலைவர்கள், அமைப்புகள், இயக்கங்கள் எல்லாம் இருக்குது. இயற்கை சம்பந்தப்பட்டு, நாடு, மொழி, தேசியம் சம்பந்தப்பட்டு சொல்றதுக்கு ஏன்னு சொன்னா அந்த மரபு ரீதியான அறிவு வந்து முந்தி அந்த காலத்துல இருந்தே வச்சிருக்கிறார்கள்.
இங்க வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே இல்லை உண்மையில. அது எதுவுமே இல்லாதபடினால்தான் என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னா, இதை சொல்றதுக்கு அவைக்கு தெரியாது முதலாவது. ரெண்டாவது அதை விளங்கிக் கொள்றதுக்கு மக்கள் இல்லை. இப்ப ரெண்டு பேருமே இங்க பிரச்சனை. இப்ப மக்களுக்கும் அதை விளங்க போறையில இவைக்கும் அதை சொல்ல தெரியாது, தலைவர்கள் அமைப்புகளுக்கும் அதை சொல்ல தெரியான்னு சொல்லிக்க அது வந்து அங்க அதுக்குரிய தேவையே இல்லாம போயிடும். இல்ல ரெண்டு தரப்பு தான் இருக்குது ஒரு இனத்துல, ரெண்டு தரப்புக்குமே அது தெரியாது. அப்ப ரெண்டு தரப்பும் அதை பற்றி வாயை திறக்காது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இயற்கை சார்ந்துன்னு போகும்போது உணவு முறையும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பாரம்பரிய உணவு முறை இன்னும் தொடருதா? அந்த உலகமயமாதலுக்கு பிறகு வந்து மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கா? இன்றைக்கு இலங்கையில இருக்கக்கூடிய மக்களோட உணவு முறை எந்த மாதிரி இருக்கு?
இலங்கையை பொதுவாக வந்து இலங்கையுடைய உணவு முறை வந்து உங்களுக்கு தெரியும், அது tamil nadu மாதிரி அதே சாப்பாடுகள் தான். அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு என்னன்னு சொல்லினா, சிங்கள மக்களுக்கும் tamil மக்களுக்கும் இடையில ஒரு பெரிய பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. காரணம், நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பாரம்பரிய அதே அரிசி வகைகள் வந்து சிங்கள மக்கள் வந்து வைத்திருக்கிறார்கள், இன்னும் அவங்க கட்டுப்பாட்டுல வைத்திருக்கிறார்கள். அதாவது அந்த மரபை வந்து மாத்தாமல் இன்னும் வைத்திருக்கிறார்கள், அதே மாதிரியே செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த கட்டுப்பாடும் இல்லை. இப்ப நீங்கள் ஒரு மரபு, ஒரு பழைய அரிசி ஒன்றை சொல்லி, பழைய பேர் ஒரு அரிசியை சொல்லி இப்படி ஒரு அரிசி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாலே அப்படி இருக்கான்னு தான் கேட்பாரு. ஆனா அதே அரிசி வந்து இலங்கையில சிங்கள பகுதியில கிடைக்கும். ஆனா என்ன இன்னொரு சிங்கள பேர் வைத்திருப்பார்கள், ஆனா அதே தரத்திலேயே அதை வைத்திருப்பார்கள். அது ஒரு பாரம்பரிய அரிசியாக வகைப்படுத்தப்பட்டு அதை வைத்திருப்பார்கள். இங்கே வந்து அந்த மாதிரி இது இலங்கை தமிழர்களை பொறுத்தவரைக்கும் அப்படி எதுவுமே இருக்காது. அந்த ரெண்டுக்கு எது வருதோ அதை சாப்பிட்டு போட்டு போவார்கள். ஆனா அரிசின்னு சொல்லி அரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவார்கள். சோறும் கறியும். மற்றபடி சொன்னா கொஞ்சம் வித்தியாசம் தமிழ்நாட்டுல இருந்து புட்டு சார்ந்து சாப்பிடுவார்கள். இரவுக்கு வந்து புட்டு சாப்பிடுவார்கள். மதியம் வந்து சோறும் கறிகளும் வந்து சாப்பிட்டு கொள்வார்கள். காலையில வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி விடயங்கள் சாப்பிடுவாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு போதைக்கு அடிமையா இருப்பாங்க, போதைப் பொருட்கு அடிமையா இருப்பாங்க. அதே மாதிரி சினிமாங்கிறதும் பெரிய அளவுல தமிழ்நாடு ஆட்கொண்டிருக்கும் இளைஞர்களை. தொடக்க கால அரசியல்லேருந்து இப்போ வரைக்கும் சினிமா நடிகர்கள் தான் அரசியல் நோக்கி பயணிச்சுட்டு இருப்பாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து சினிமாவை எப்படி பார்க்குறாங்க? அவங்களோட இளைஞர்கள் வந்து அடுத்த கட்டமாக வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இந்த சினிமா மாதிரியான ஒரு கேளிக்கைக்கும் இளைஞர்கள் வந்து ஆட்கொண்டிருக்காங்களா?
இதுக்கு பதில சொல்லணும்னு சொன்னா ரெண்டா பிரிக்கணும். இப்ப ஒரு போர் நடந்த காலத்துக்கு முன்னம் வித்தியாசமான ஒரு பார்வையெல்லாம் இலங்கை தமிழர்கள் இருந்தார்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சமூக பொருளாதார காரணங்களும் வந்து கட்டாயம் இருக்கு. இப்ப ஒரு காலத்துல வந்து ரேடியோவும் இல்ல டிவியும் இல்லைன்னு சொல்லி சொன்னா, தியேட்டருக்கு போறதுக்கு முறைய காசு பெரிதளவுல இல்லைன்னு சொல்லி சொன்னா இது வந்து அது பெருசா தெரியாது, தெரிய போறது இல்லை.
அப்ப அது வந்து மக்கள் அதுல இருந்து ஒதுங்கி இருந்தார்கள், அதை விருப்பம் இல்லாம இருந்தாங்கன்னு சொல்லி நாங்க சொல்ல முடியாது. ஆனால் இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து இப்ப இலங்கை தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக tamil nadu சம்பந்தமாக தமிழ்நாட்டுக்குரிய ஒரு பாணியில தான் சினிமா சம்பந்தமாக அடிமைப்பட தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் வந்து விஜய் அஜித்துக்கெல்லாம் வந்து இங்க எந்த ஒரு ஃபேன்ஸ் கிளப்புமே இருக்காது. ஆனால் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ஆரம்பிக்கிறார்கள். அது அப்படி அது தமிழ்நாட்டின் அடியை ஒட்டியே வந்து சில விடயங்களை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியே செய்ய வழிகிறார்கள். அங்கத்த ரெண்டுகளை கொண்டு போய் சினிமா ரெண்டுலாம் அங்கிருந்தா அப்படியே எங்கேயும் வரும். ஆனாலும் இன்னும் போதுமான அளவு பாசிட்டிவான மக்கள் வந்து, அதாவது சினிமாவா சினிமாவா மட்டும் ஒரு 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 சிறிய நேர பொழுதுபோக்கா மட்டும் பாக்குறதுக்குரிய மாதிரியான மக்கள் தான் இங்க பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அந்த தெளிவும் வந்து இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி மதம் சாதி மாதிரி இந்த சினிமா சம்பந்தப்பட்டும் எங்கண்ட மக்கள் தான் அந்த தெளிவு வந்து இருக்குது. இங்க மட்டும் இல்லை, அது புலம்பெயர்ந்து போன மக்கள்கிட்டையும் வந்து அந்த தெளிவு இருக்குது. மிகப்பெரிய அளவில் அடிமையாகி பாக்குறதோ இல்லை அதன்றதோ வந்து மிக குறைவு. ஒரு குறிப்பிட்ட பொருளாதார வசதி அதிகமா இருக்கிற ஆக்களும் இல்ல ஒரு 60 வயசுக்கு பிறகு எல்லாம் ஓகே பிள்ளைகளுக்கு எல்லாம் வேலையெல்லாம் செட்டில் பண்ணியாச்சு சும்மா தான் இருக்கிறோம் அப்படின்ற ஆக்களும் அப்படியான ஆக்கள் தான் வந்து இதுல வந்து அடிமையாகி போய் கொள்கிறார்கள். அது எங்களை பொறுத்த வரைக்கும் அது இனத்துக்கு அது பெரிய ஒரு பாரமா இருக்க போறதில்லை அப்படியான ஆக்கள் அடிமையாகிறது. மற்றபடி படிக்கிறார்கள் இளைஞர்கள் வந்து குறிப்பாக அது போதுமான தெளிவு வந்து எங்களுக்கு வந்து அந்த சினிமா விடயத்திலையும் இருக்குதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இனி வர்ற காலத்துல அது எப்படி போகும் அப்படின்றது வந்து தெரியல. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்நாட்டின் பாணிகளை பின்பற்ற விடயங்கள் வந்து இங்க நடக்குது. அவ்வளவுதான் இப்போதைக்கு இங்க சொல்ல முடியும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.